Let's welcome Gayathri ma'am.
உங்ககிட்ட வந்து இந்த பிரச்சனையை சொல்லி இதை இவங்களுக்கு எகெயின்ஸ்டா பண்ணுங்க மாந்திரீகம் அப்படின்றப்ப, ஏன்னா ஒ- ஒருத்தங்களுக்கு நல்லதுங்கிறது இன்னொருத்தங்களுக்கு கெடுதல், இன்னொருத்தங்களுக்கு நல்லது உங்களுக்கு கெடுதல்.
நம்மக்கிட்ட ஒரு நான் ஒரு பெரிய மாந்திரிகர், நிறைய பொருளாதாரம் ஈட்டுறேன், என்னை பார்க்க இவ்வளோ பேர் வர்றாங்க, கன்சல்டிங் ஃபீஸ், அந்த எண்ணத்தில் நான் இல்லை. நான் அந்த பழைய குமாராக தான் இன்னமும் நான் இருந்துக்கிட்டு இருக்கேன்.
ம் ம்
சரிங்களா? இந்த என்என் சந்திரகுமாருங்கிறது அப்போக்கப்போ வந்து போகும், அவ்வளவுதான்.
ம்
நான் உண்மையிலே குமாராக தான் இருந்துக்கிட்டேன்.
ம் இல்ல, இப்ப நம்ம கையில எதுவும் இல்லைங்கிறது தான் எண்ட் ஆஃப் the டே.
எதையும் அவ்வளோ சீக்கிரம் மறக்க மாட்டேன்.
இதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இல்ல நம்ம கையில எதுவும் இல்லை.
மாந்திரீகம், மாந்திரீகத்துல நீங்க கத்துக்கிட்ட விஷயம், மாந்திரீகளை இதுக்கெல்லாம் நாங்க பயன் பண்ணுவோம் அப்படின்றத வந்து நீங்க ரொம்ப தெளிவா சொல்லியிருந்தீங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம நடிகை காயத்ரி மேம் பாத்தீங்கன்னா ஆஹ் இன்னைக்கு வந்து அவங்க கிட்ட மாந்திரீகத்தை பார்த்திருப்பாங்க, இல்ல மாந்திரீக விஷயம் உண்மையா அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம கூட வந்து ஜாயின் பண்ண போறாங்க. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் அவங்கள welcome பண்ணிடலாம். Please let's welcome actress Gayathri ma'am. உண்மையா பொய்யா மேம்? இன்னைக்கு மாந்திரீகம் வந்து உண்மையாவே இருக்கா? மாந்திரீகத்தை பயன்படுத்தலாமா இல்ல மாந்திரீகமே வேண்டாமா அப்படின்ற கொஸ்டினோட நீங்க வந்திருக்கீங்க. சோ ஒரு ஒரு கொஸ்டினை நீங்க சார் கிட்ட கேட்கலாம் மேம்.
ஐயா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கேம்மா.
ஆஹ் உங்களை பத்தி நிறையா கேள்விப்பட்டிருக்கோம், உங்களோட இன்டர்வியூஸ் நிறையா பார்த்துருக்கோம். ஸோ உங்களுக்கா உங்களை நீங்கள் நம்புகிற விஷயங்களை உங்களோட சேர்ந்தே நம்புறவங்க இவ்வளோ பேரை நாங்கள் இந்த கூட்டத்தில் சந்திக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எனக்கும் இது ஒரு புது அனுபவமாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் நான் இந்த மேடைக்கு வந்திருக்கேன். ஆஹ் இப்போ நீங்கள் மாந்திரீகம் பண்ணுறீங்க இல்லையா ஐயா?
ம்.
ஸோ இப்போ மாந்திரீகர்களுக்கு அவங்க பண்ணுற நன்மை தீமை அவங்களோட வம்சாவளியை பாதிக்கும் அப்படின்றாங்க. ஏன்னா நீங்கள் நிறையா நல்ல விஷயமாவும் பண்ணலாம், கெட்ட விஷயமா பண்ணலாம். உங்ககிட்ட யார் என்ன வந்து கேட்குறீங்களோ அவங்கள சந்தோஷப்படுத்தணும்னு நீங்கள் பண்ணுவீங்க. இதனால உங்களோட வம்சாவளிக்கு ஏதாவது பாதிப்பு நேருமா?
இப்போ நான் வந்து நிறைய காசு பணம் வச்சுருக்கேன், கார் வச்சுருக்கேன், வீடு வச்சுருக்கேன், நகை வச்சுருக்கேன். எனக்கு பிறகு இதெல்லாம் யார் அனுபவிப்பா? என்னுடைய பிள்ளைங்க தான் அனுபவிக்கும். நான் நிறைய பாவம் பண்ணியிருக்கேன், நிறைய புண்ணியம் பண்ணியிருக்கேன்னா அதுவும் பிள்ளைங்கள தான் சேரும். அப்போ தொழிலில் நேர்மை வேணும். கெடுதல்கள் வந்து பெரும்பாலும் என்னன்னு சந்திரகுமாரால் பண்ணப்பட மாட்டாது. அதுதான் நான் சொல்கிற பதிவு, நான் சொல்கிற கருத்து. அப்படி என்னட்ட வர்றவங்க நிறைய பேர் உண்டு. சரிங்களா? எனக்கு வந்து ஒரு தப்பான விஷயங்களை செய்து கொடுங்க, இல்லை வேறு மாதிரி செய்து கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம காலம் தாமத்துவோம். அதை வந்து முடியாதுன்னு சொல்ல மாட்டோம். இப்போ உங்களுக்கு நேர காலங்கள் சரியில்லை, இந்த நேரம் நம்ம இதை பண்ணுனா பலிதம் இருக்காது, அதனால இதை கொஞ்சம் தள்ளி போடுங்க அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்ணுவோம். இல்லை நான் வெளியில் இருக்கேன், கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், எனக்கு இப்போ நேரங்கள் பத்தலை, இந்த மாதிரி அவங்க அவங்கள நம்ம பகச்சிக்காத அளவுக்கு எப்படி மேலோட்டமாக சொல்ல முடியுமோ அந்த மாதிரி சொல்வேன். நான் ரெண்டாவது நல்ல குருமார்கள்ட்ட தொழில் கத்ததுனால பெரும்பாலும் நிறைய இப்போ வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய உதவிகள் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை கூட ஏவியில் காட்டிட்டு இருந்திருப்பாங்க. நிறைய அன்னதானங்கள், நோட்டு புத்தகங்கள், இதெல்லாம் எல்லாருமே பண்ணுற விஷயந்தான். ஆனால் என் சக்திக்கு நான் பண்ணுறேன்னா அது பெரிய விஷயம். சரிங்களா? நான் இப்போ தான் வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கேன் கொஞ்சம் கொஞ்சமாக. ஆனால் இப்போயே பண்ண ஆரம்பி ஏன் அப்படின்னா, அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் நான் செய்த குற்றங்களை மன்னித்திடு பகவானே இறைவனேன்னு சொல்லி தான் முதல்ல நம்ம ஆரம்பிப்போம். சப்போஸ் எனக்கு தெரியாமலும் தவறுகள் நடந்திருக்கலாம் இல்லைங்களா? நம்ம எல்லாத்தையும் மைனூட்டாக கண்டினியூவாக பார்த்துக்கிட்டே இருக்க முடியாது. அது ஒரு கால் என் பிள்ளைங்களையோ இல்லை என்னுடைய சங்கதிகளையோ பாதிச்சிடக்கூடாதுன்னு தான் சில நல்ல விஷயங்களையும் நம்ம பண்ணுறோம். நான் நல்லது மட்டும்தான் பண்ணுவேன் அப்படின்னு இங்கே ஆணித்தரமாக சொல்ல முடியாது. ஆரம்பத்தில் தப்பு பண்ணியிருக்கலாம், இல்லை வருங்காலங்களில் தப்பான செயல்கள் கூட நம்ம செய்து, ஏன் அப்படின்னா விரைவாக தான் கேட்குறாங்க எல்லாருமே, வந்தனா உடனே நடக்கணும் அப்படின்னு சொல்லி. அதனால வந்துட்டு பெரும்பாலும் கெடுதல்கள் பண்ணுறதில்லை.
ஸோ இப்போ நீங்க கெடுதல்கள் பண்றதில்ல அப்படின்றீங்க. அப்படின்றப்போ உங்ககிட்ட வந்து இந்த பிரச்சனையை சொல்லி இதை இவங்களுக்கு எகெயின்ஸ்டா பண்ணுங்க மாந்திரிகம் அப்படின்றப்ப நீங்க ஃபுல் ஸ்டோரியும் கேட்டுட்டு தான் இந்த முடிவுக்கு வருவீங்க. அவங்க நல்லது கேட்குறாங்களா கெட்டது கேட்குறாங்களாங்கிற முடிவுக்கு எப்படி ஐயா நீங்க வருவீங்க?
நம்மக்கிட்ட ஒரு
ஏன்னா ஒ- ஒருத்தங்களுக்கு நல்லதுங்கிறது இன்னொருத்தங்களுக்கு கெடுதல், இன்னொருத்தங்களுக்கு நல்லது உங்களுக்கு கெடுதல். ஸோ அந்த முடிவுக்கு நீங்க எப்படி வர முடியும்? இப்படி நீங்க ரொம்ப நியாயம் பார்த்தீங்கன்னா நீங்களும் உங்களோட சர்வைவலும் உங்களோட ஒரு அன்றாட இதுவுமே பாதிக்கப்படுமே. அதனால அதை கேட்கிறேன் திரும்ப.
அப்படி இல்லை, நான் வந்து வருமானத்தை நோக்கியோ பணத்தை நோக்கியோ பயணம் பண்ணலை. இல்லை, எனக்கு போதுமான அளவுக்கு வருமானம் இருக்கு.
ம். இருக்கு.
ஏன்னா நான் ஒரு கம்மியான படிப்பு படித்தேன்னா தான், ஒரு லோ கிளாஸ் குடும்பத்தில் பிறந்த நான், ரொம்ப கிராமத்துல இருந்து வந்த நான்.
ம், ம். ம்.
ஒரு கால் இந்த துறையில் வரலைன்னா நான் அன்னைக்கெல்லாம் மிஞ்சி போனால் ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா சம்பாதிக்கிற அதிகம், அவ்வளவுதான்.
ம், ம்.
அதில் ஒரு குடும்பம் உடைய இருந்திருக்கும், அவ்வளவுதான். நான் இன்னமும் நான் ஒரு பெரிய மாந்திரிகர், நிறைய பொருளாதாரம் ஈட்டுறேன், என்னை பார்க்க இவ்வளோ பேர் வர்றாங்க, கன்சல்டிங் ஃபீஸ், அந்த எண்ணத்தில் நான் இல்லை.
ம், ம்.
நான் அந்த பழைய குமாராக தான் இன்னமும் நான் இருந்துக்கிட்டு இருக்கேன்.
ம், ம்.
சரிங்களா? இந்த என்என் சந்திரகுமாருங்கிறது அப்போக்கப்போ வந்து போகும், அவ்வளவுதான்.
ம்.
நான் உண்மையிலே குமாராக தான் இருந்துக்கிட்டேன்.
ம்.
எதையும் அவ்வளோ சீக்கிரம் மறக்க மாட்டேன்.
ஐயா, இப்போ இந்த மாந்திரிகம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, உண்மையாவே அவ- நீங்க சொல்ற மாதிரி அது நல்ல விஷயமாவே இருக்கட்டும். உங்களை வந்து அப்ரோச் பண்றப்ப எப்படி ஐயா இருக்கும்? உங்களோட உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஃபீஸ் எப்படி எல்லாருக்கும் அஹ், ஏற்ற மாதிரி இருக்குமா, இல்ல இது ரொம்ப காஸ்ட்லியான விஷயமா?
இல்லை இல்லை, சந்திரகுமார் வந்து ரொம்ப மலிவு.
மலிவு.
சந்திரகுமாரை சந்திக்கிறதோ, சந்திரகுமார்கிட்ட ஃபோனில் பேசுகிறதோ, இல்லை அவர்கிட்ட அணுகிறதோ ரொம்ப மலிவு. இன்னமும் மலிவாக தான் இருக்குது.
ம்.
அந்த வாராகியினுடைய சித்தம் இது வந்து நாளடைவில் காலம் தாமதம் ஏற்படலாம், ஒரு கன்சல்டிங் போடலாம், அப்பாயின்மெண்ட்டு போடலாம், காத்திருக்கலாம். அதை நான் எதிர்பார்க்குறேன். ஆனால் மக்களை
ஸோ இது ஒரு பிஸ்னஸாக ஆக்கலான்றீங்க.
இல்லை, இப்போ ஆல்ரெடி இது பிஸ்னஸ் தான்.
ம்.
சரிங்களா? இது வந்து நான் ஃப்ரீயாவோ இல்லை நான் வந்து போதிக்கவோ இல்லை வந்து இதை கற்றுத்தரவோ நான் தயாராக இல்லை. சரிங்களா? இது பிஸ்னஸ் தான். இதை வச்சு தான் நான் பொருளாதாரம் ஈட்டுறேன், இதை வச்சு தான் நான் சாப்பிட்றேன், இதை வச்சு தான் வாழ்வாதாரம் போய்கிட்டு இருக்கு.
ம், ம்.
இது பிஸ்னஸ் இல்லைன்னு சொல்ல முடியாது, மலிவாக பண்ணுறேன்னு தான் சொல்கிறேன். ஏன் அப்படின்னா மற்றவங்க என்னட்ட வந்து நான் அங்கே போனேன் அவ்வளோ ரூபா கேட்டாங்க, இங்கே போனேன் இவ்வளோ ரூபா கேட்டாங்க, நீங்கள் என்ன சாமி இவ்வளோ ரூபா இதில் பண்ண முடியுமா அப்படின்னு அவங்களுக்கு ஒரு டவுட் ஏற்படும்.
ஓ, இப்போ இந்த மாந்திரிகம் வருது ரேஞ்சஸ்ல இருக்கு அப்படின்றீங்க.
ஆமாம்,
மலிவு விலை மாந்திரிகம் இருக்கு, எக்ஸ்பென்சிவா இருக்கு.
இருக்கு இருக்கு.
அவங்கவுங்க கிளாஸ்க்கு தகுந்த மாதிரி போய் மாந்திரிகம் பண்ணிக்கலாம்.
ஆமாம், அப்படி இருக்கு.
குவாலிட்டியில எந்த காம்ப்ரமைஸும் இருக்காது. மலிவு விலை சந்திரகுமாருங்கிறதுனால காம்ப்ரமைஸ் இருக்காது. கரெக்டான மாந்திரிகம்.
அது ஒன்று இருக்குது, அது ஒன்று. நம்ம உண்மைத்தன்மை அடிப்படையில் செய்யும்பொழுது அந்த மாதிரி இல்லை. இப்போ எனக்கு வந்து எனக்கு இவ்வளோ ரூபா கூட ஒரு லட்சம் கொடுத்தா தான் பண்ணுவேன், ரெண்டு லட்சம் கொடுத்தா தான் பண்ணுவேன், நீ ஐயாயிரம் போட்டால் தான் உன்னிட்ட நான் பேசுவேன், அந்த கட்டுப்பாடு இதெல்லாம் கிடையாது.
ம்.
சரிங்களா? இன்றைக்கி நம்ம எல்லாரோட சகஜமாக தான் பழகுறோம், பேசுகிறோம், போகிறோம், வரோம், எல்லாரையும் அணுகுமுறை பண்ணுறோம். காசு கொடுத்தாலும் வாங்கிக்குவோம், இல்லைன்னாலும் கொடுப்போம். அதெல்லாம் ஒன்றும் பாகுபாடு கிடையாது. என்னை பொறுத்தளவுக்கு என்னென்னு கேட்டீங்கன்னா, இந்த இடத்துல அந்த டயலாக் சொன்னோம்னா ஐயா ரஜினிகாந்த் சாரை குறிக்கும். கிடைக்கிறது கிடைக்காம இருக்காது, கிடைக்காம இருக்கிறது கிடைக்காது, அவ்வளோதான்.
கிடைக்காம இருக்கிறது கிடைக்காது.
சரிங்க, எனக்கு என்ன வருமோ உடம்பு பூரா எண்ணெய் தடவிக்கிட்டு உருண்டாலும் ஒட்டுற மண்ணு தான் ஒட்ட போகுது. சரிங்களா?
ம்.
நான் வேணும்னா சரி வேண்டாம், ரொம்ப சம்பாரிச்சிட்டேன், ஆ ரொம்ப நிறைய சம்பாரிச்சிட்டேன், ஒரு பத்தாயிரம் கோடி ரூபா சம்பாரிச்சிட்டேன், ஆசிரமம் அது இது பிரபலியமாக வந்துருச்சு. மூணு வேளையை நான் செஞ்சு தானே ஆகணும், சாப்பிட்டு தான் ஆகணும், என் தூக்கத்தை நான் தூங்கி தான் ஆகணும், என்னுடைய கழிவை நான் கழிச்சு தான் ஆகணும்.
ம். ம். ம்.
இதுக்காக நான் ஆள் வைக்க முடியாது இல்லை. எனக்காக நீ தூங்கு, ஒரு கோடி ரூபா சம்பளம் சாத்தியமா? இல்லை.
<laughs>
எனக்காக நீ சாப்பிடு, பத்து கோடி ரூபா சம்பளம் சாத்தியமா? இல்லை. எனக்காக நீ சிறுநீர் கழி, ஒரு கோடி ரூபா சம்பளம் சாத்தியமா? இல்லை இல்லை. இந்த இறைவன் இந்த மூணு வேளையும் என்னை செய்ய வச்சுட்டான்.
ம். ம்.
அப்புறம் எப்படி நான் சாதாரண மனுஷன்தான். சரியா? நான் மாந்திரிகருங்கிறதுனால நான் சாப்பிடாம இருக்கிறேனா? இல்லை. தூங்காம இருக்கிறேனா? இல்லை. கழிக்காம, அது சரிதானே? அப்ப இறைவனுடைய படைப்புல பாகுபாடு இல்லை. இங்கே தான் பாகுபாடு பார்த்துக்கிட்டு இருக்கு. இல்லை ரொம்ப சம்பாரிச்சிட்டேன், ஏதாவது சுகர் பிபி வந்துட்டு அனு இப்போ அந்த கண்டிஷன்ல இருக்கேன் நான்.
ம். ம். ம்.
புரியுதுங்களா? அதுவும் இந்த நேரத்தில் ஒரு பதிவான விஷயம் தான். ஒரு நான் ரொம்ப சிறு வயசாக இருக்கும்பொழுதெல்லாம் சாப்பாட்டுக்கு ரொம்ப சிரமம். இப்போ பார்த்தீங்கன்னாக்க நம்மளை நிறையா நான் ஒரு ஏழு எட்டு நாடுக்கு போயிட்டு வந்திருக்கேன்.
ம்.
அந்த மாதிரி நிறையா பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டல் எல்லாம் எனக்கு ரூம் போட்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் எனக்கு பார்த்தீங்கன்னாக்க ரொம்ப சாப்பிட முடியாது, சுகர் இருக்குது.
ம்.
சரிங்களா? நான் சாப்பிட நினைக்கணும், சாப்பாடு பசியோடு இருந்தப்ப எனக்கு சோறு இல்லை. இன்றைக்கி நான் நினச்சா என்ன வேணாலும் சாப்பிட்லாம், ஆனால் சாப்பிட முடியாது.
ம். ம்.
இதெல்லாம் நம்ம கையில் இல்லை இது. சரிங்களா? அப்போ நம்ம வேண்டுதல் தப்பு. நான் அன்னைக்கு என்ன கேட்டிருக்கேன்னா, ஏன் எனக்கு இவ்வளோ கஷ்டம், நான் சந்தோஷமாக வாழறதுக்கு எனக்கு பணம் தான் தேவைன்னு கேட்டிருக்கேன்.
ம். ம்.
இப்போ பணம் வந்துருச்சு, நிம்மதி இருக்கா?
ம்.
இல்லை. சந்தோஷம் இருக்கா? இல்லை. சாப்பாடு சாப்பிட முடியுமா? இல்லை. அப்போ வே கடவுள்கிட்ட நீ வேண்டும் பொழுதும் கவனமாக வேண்டணும்.
ம்.
எனக்கு பணத்தையும் தரணும், அந்த பணத்திலிருந்து வருகிற உணவை சாப்பிட்ற அளவுக்கு எனக்கு ஆரோக்கியத்தையும் நீ தரணும், அதை நல்லா அனுபவிக்கிறதுக்கு எனக்கு ஆயுளையும் தரணும்னு வேண்டணும். நம்ம வந்து ஷார்ட்டாக குயிக்காக வேண்டிடும். நான் அப்போ அன்னைக்கு தப்பு பண்ணியிருக்கேன். எனக்கு தேவை பணம் இருந்தால் சந்தோஷமாக வாழ்ந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் பணம் வந்ததுக்கு பிறகு சந்தோஷமாக வாழ முடியுமா? அது கேள்விக்குறியாக தான் இருக்குது. என்ன அதுக்கு விட கிடைக்கல. சரிங்களா? அதனால எதுவுமே நம்ம கையில்.
இப்போ இப்போ உங்களுக்கு பிரச்சனைன்றீங்க. இப்போ இதுக்கு ஏதாவது மாந்திரீகம் பண்ணி உங்கள நீங்க சரி பண்ணிக்க முடியுமா?
இது நோய்க்கும் பேய்க்கும் வித்தியாசம் இல்லையா என்ன? சரிங்களா? எனக்கு இருக்கிறது நோய், பேய் கிடையாது. நான் பேயை பற்றி பேசுகிறேன், நீங்கள் நோயை பற்றி பேசுகிறீங்க.
இல்ல, இப்ப நம்ம கையில எதுவும் இல்லங்கிறது தான் எண்ட் ஆஃப் the டே இத தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இல்ல நம்ம கையில எதுவும் இல்ல.
ஆமாம், என்னை பொறுத்தளவுக்கு நான் கடந்து வந்த விஷயங்கள், உணர்ந்த விஷயங்கள், இன்றைக்கி நான் நாளைக்கு பயணம் பண்ணுறதா இருக்கட்டும். இப்போ அது மாதிரி ஒரு இடத்துல ஒரு தர்க்கம் ஒன்று ஏற்பட்டுச்சு ஒரு நெறியாளருக்கும் எனக்கும். இப்போ அவங்க இங்கே வர்றாங்கன்னு நினைக்கிறேன், கேள்விப்பட்டேன் நான். ரொம்ப விவாதம் அனல் பறக்க இருக்கும். அப்போ அவங்க கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அவங்கக்கிட்ட நான் ஒரு சவால் விட்டேன், உங்களால் நைட்டு எட்டு மணிக்கு கரெக்டாக மூணு இட்லி ஒரு எக்கு சாப்பிட்ற முடியுமான்னு. அது ஏதோ ஒரு ஆர்டர் போட்டால் வந்துட போகுது, நான் சாப்பிட்ருவேன் அப்படின்னு. அவங்க பண்ணும் பொழுது அந்த ஆர்டர் பாய் இடையில சிக்னலில் மாட்டிக்கிறான் மலையில். எட்டு மணிக்கு உணவு வரலை, எட்டரைக்கு தான் வந்துச்சு. சாப்பாடை கூட நீங்கள் டிஜெக்ட் பண்ண முடியாது, இறைவன் தான் டிஜெக்ட் பண்ணணும். சரிங்களா? இப்போ உங்களுக்கு வந்து உதவி தேவைப்படுது நான் பண்ணிடுறேன், எனக்கு பசிக்குதுன்னு நான் உங்கள்கிட்ட சாப்பாடு கேட்குறேன், நீங்கள் எனக்கு கொடுத்துட்றீங்க. ஆனால் இறைவன் என்ன சொல்கிறான்? கேட்க திறனற்ற உயிருக்கு கொடு. அதை இப்போ பண்ணும் பொழுது அங்கே நானா நானா இருக்கேங்கிறாரு. புரியுதா உங்களுக்கு? கேட்குறவங்களுக்கோ அதை சொல்லி வாங்குறவங்களுக்கோ தானம் பண்ணாத. கேட்க திறனற்ற உயிருக்கு யார் ஒருத்தன் தானம் பண்றானோ அவன் இறைவனுக்கு நிகரானவன். அன்னைக்கு இறைவனுடைய வேலை மிச்சம். புரியுதா உங்களுக்கு? அப்போ அவனுடைய பார்வை அங்கே விழப்படுது. ஓ, நம்ம பண்ண வேண்டிய வேலையை இவன் இன்னைக்கு பத்து பண்ணியிருக்கான், நமக்கு வேலை மிச்சம். அப்போ அவனுடைய கர்மாவுக்கு டிக் கொஞ்சம் குறையும். இதைத்தான் சொல்லுது, கேட்க திறனற்ற உயிருக்கு தானங்கள். அப்போ அதில் வந்து எல்லா உயிரை இன்புற்று வாழ்க யார் சொல்லியிருக்கார்? வள்ளலார் சொல்லியிருக்கார். அருட்பெரும் சோதி தனிப்பெரும் கருணை. அந்த மாதிரி
அடுத்தது இப்போ சித்தர்கள் இருக்காங்க, முனிவர்கள் இருக்காங்க, ரிஷிகள் இருக்காங்க, அகோரிகள் இருக்காங்க. இந்த மாதிரி நம்ம பிரிச்சு வச்சிருக்கோம். ஸோ இதுல இவங்க எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப அகோரிகளுக்கு தான் சக்திகள் மிக அதிகம், ரொம்ப பவர்ஃபுல் அப்படின்றாங்க. அது உண்மையா?
உண்மை.
எப்படி?
அவங்க வந்து எதை பற்றியுமே யோசிக்காதவங்க. அவங்க எப்பயுமே இறைநிலையை பற்றியே யோசிக்கிறவங்க. அவங்களுக்கு குடும்பம் கிடையாது, இல்லற வாழ்க்கை கிடையாது, பணங்காசு மேலே ஆசை கிடையாது, துணிமணி மேலே ஆசை கிடையாது. ஆசையை அகற்றினவங்க. இப்போ வந்து பக்தனுக்கும் சித்தனுக்கும் என்ன வேறுபாடுன்னு கேட்டிங்கன்னா, கடவுளை பார்த்தவன் சித்தன், கடவுளை வணங்குறவன் பக்தன், அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. ஏன் இதை நான் சொல்ல வரேன்னா, திருவண்ணாமலையில் மூக்குப்படி சித்தர்னு ஒருத்தர் வாழ்ந்தார். இது எல்லாருக்கும் தெரியும். அவர் பகல் டயங்கள்லையோ இல்லை மற்ற நேரங்களிலோ விளக்கமறையும் செருப்பை கொண்டு அந்த அங்கே இருக்கிற சிலைகளை பூரா அடிப்பார். அதை மற்றவங்க வழிபட்டாங்க அதை கடவுளா. அப்போ என்ன அங்கே நம்ம புரிதலுக்கு வர்றோம் அப்படின்னா, கடவுளை பார்த்தவனுக்கு பிரபஞ்சம் தெரியாது, பிரபஞ்சம் தெரிகிறவனுக்கு கடவுள் தெரிய மாட்டார். கடவுளை வணங்கிக்கிட்டே இருக்கிறவன் பக்தன், கடவுளை பார்த்தவன் சித்தன். அவன் எதுக்கு அப்பாற்பட்ட விஷயம், அவன் தான் கடவுளை பார்த்துட்டானே. மூக்குப்படி சித்தர் யாரையுமே பார்க்க மாட்டார், யார்கிட்டையுமே அவர் பேசினதில்லை. இதுக்கு பிரபலியமெல்லாம் போய் ரொம்ப நேரம் உட்காந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, நம்மகிட்ட ஏதாவது ஒரு வார்த்தை பேசுவாரா, எதுவும் சொல்ல மாட்டார். அது வலைதளங்கள்ல இருக்கு, நம்ம அவர் பேர் இந்த இடத்துல சொல்ல வேண்டாம், சரிங்களா? அப்படியெல்லாம் வாழ்ந்து மறைஞ்சவங்க தான். கணக்கம்பட்டி சித்தரை நம்ம சொல்லலாம், மூக்குப்படி சித்தரை நம்ம சொல்லலாம், பதினெட்டு சித்தர்களை நம்ம சொல்லலாம். அகோரிகளுக்கு பவர் இருக்கிறது உண்மைதான். அவங்க காசிலேயே இருப்பாங்க, எது மேலேயும் ஆசை பாசங்கள் இல்லை அவங்களுக்கு. சிவனை நோக்கியே இறைநிலை அடைகிறவங்க. ரெண்டாவது, காசில போய் நீங்க இறந்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த பிறவி இல்லை, மோட்சம் கிடைக்கிறதா தான் சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்ப காசில தான் அகோரிகள் இருக்கு,
நீங்க கடவுளை உணர்ந்த தருணம்னு ஏதாவது இருக்கா?
நிறைய இருக்கு. இந்த தருணம் கூட அப்படிதான். நான் உங்களை கடவுளா தான் பார்க்குறேன், சரியா? அந்த வாராகியா கூட நீங்க இருக்கலாம்.
ஸோ நீங்க வழிபடுறதுக்குன்னு ஏதாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆஹ், தெய்வங்கள் இருக்கா? இல்ல சிவனை தான் வழிபடணும்னு ஏதாவது கட்டுப்பாடு இருக்கா? இல்ல உங்க சுதந்திரமா?
நான் வந்து ஒரு இந்து, நான் ஒரு வாராகினுடைய தீவிர பக்தன், வாராகி உபாசகர்.
ம்.
அதை இல்லாமல் ஐயப்பன் மற்ற கடவுள்களை நேசிப்பேன்.
ம்.
நான் காலையில் எழுந்திரிச்ச உடனே முணுமுணுக்கிற பாட்டு எதுன்னு கேட்டிங்கன்னா, இல்லை என்று சொல்லு மனம் இல்லாதவன், ஈடு இணை இல்லாத கருணையுள்ளவன், இன்னல் பட்டு எழுங்குரலை கேட்கின்றவன், எண்ணங்களை இதயங்களாய் பார்க்கின்றவன்.
ம்.
இது ஒரு அல்லா பாட்டு, முஸ்லீம் பாட்டு. பாடல் நல்லா இருக்கு. என்னை பொறுத்தளவுக்கு இறைவன் என்பவன் ஒருவனே, அவ்வளவுதான். அது இயேசுவா இருந்தான்னா, அல்லாவா இருந்தானே, சிவனா இருந்தானே, இறைவன் என்பவன் ஒருவன். சூரியன் ஒன்று தானே, நிலவு ஒன்று தானே, சோதி ஒன்று தானே, இறைவன் என்பவன் ஒன்று, அவ்வளவுதான். புரியுதுங்களா? இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, கடவுளினுடைய பேரை சொல்லி மதங்கள் பரப்பப்பட்டுச்சு. அப்போ மதத்தை பரப்ப வந்த ஒரு பாதிரியார் வந்து திருவாசகத்தை மொழிபெயர்ப்பு பண்றாரு, சரியா? அப்போ மொழிபெயர்ப்பு பண்ணும் பொழுது ஈசனை ஆட்கொண்ட மாணிக்க வாசகர் எழுதின நூலுல இயேசுவையும் காணப்படுதுன்னா இது மதங்களுக்காக ஏற்பட்ட நூல் அல்ல. மதங்களுக்கு அப்பாற்பட்டு கடவுளை காட்டுகிற நூல் தான் திருவாசகம் என்னும் தேன். அதுல இயேசுவையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஒரு மதம் பரப்ப வந்த பாதிரியார் திருவாசகத்தை மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்காரு, சரிதானே? உண்மைதானே? ஆதாரம் இருக்குது. அதனால என்னை பொறுத்தளவுக்கு அந்த இறைவன் இந்த இறைவன், இறைவன் என்பவன் ஒருவன், அவ்வளவுதான். ரெண்டா இருந்தா கடவுள்
ஸோ மாந்திரிகளுக்கு அந்த கட்டுப்பாடெல்லாம் கிடையாது.
அப்படி அவ்வளவுதான்.
உங்களோட இஷ்ட தெய்வம் தான். இப்போ நீங்க சொன்னீங்க, நீங்க நல்ல விஷயங்களுக்கு பார்த்து பார்த்து நீங்க நல்ல விஷயத்துக்கு தான் மாந்திரீகம் பண்றீங்கன்னு. இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த பில்லி சூன்யம் அப்படின்னு யாராவது ஒருத்தவங்க யாராவது ஒருத்தர் மேலே வைக்கிறதுக்கு ஒரு மாந்திரீகரை அணுகுறாங்க, வச்சுட்டாங்க. இப்போ அதனால அந்த அந்த வைக்கப்பட்ட ஆளுக்கு வந்து கஷ்டம் இருக்கு. அதை எடுக்க சொல்லி இப்போ உங்கள்கிட்ட வராங்க. அப்படின்னா இப்போ இது ரெண்டு சைடும் ஒர்க் ஆயிட்டு இருக்குல்ல. ஒரு கெட்ட விஷயத்துக்கு நடக்குது, திருப்பி அந்த கெட்ட விஷயத்துலேருந்து வெளியில வர்றதுக்கு உங்களை நடத்துறாங்க. இதுக்கு எதுவும் கட்டுப்பாடு கிடையாதா? ஸோ அப்படிங்கிறப்ப அப்போ நமக்கு யாருக்கு யார் மேலே வேணாலும் வச்சுக்கலாம். இப்போ நீங்க சொன்னீங்க நல்ல விஷயத்துக்கு வைக்கணும், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிடுவேன். எல்லாரும் இப்படி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. வருமானம் வருது அப்படின்னா யார் என்ன வேணா செய்யலாம். அப்படிங்கிறப்ப நம்ம கட்டுப்பாடை மீறில இந்த விஷயம் போயிட்டு இருக்கு. அப்புறம் இது நல்ல விஷயத்துக்கு ஒர்க் ஆகும்னு எப்படி சொல்ல முடியும்?
மதிக்கும் விதிக்கும் என்ன வித்தியாசம்னு நினைக்கிறீங்க? மதிக்கும் விதிக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ம்.
ரொம்ப இல்லை, ஜஸ்ட் பக்கம்தான்.
ம்.
விதிங்கிறது மழை பெய்கிறது, அதை நம்மளால தடுக்க முடியாது.
ம்.
குடங்கிறது அதுல நனையாம போகலாம், சரிங்களா?
எடுத்து ம்.
பில்லி சூனியம் உனக்கு தாக்கணும்னு விதி இருந்தா நடந்தேறும்.
ம்.
அது ரிமோமா ஆகணும்னு விதி இருந்தா, மதி இருந்தா நடக்கும், சரியா?
ம்.
விதியால பில்லி சூனியம் வைக்கப்பட்டவங்களை மதியால ரிமூவ் பண்ணலாம்.
ம்.
அந்த பில்லி சூனியம் வைக்கிறதுக்கு சக்தி கொடுத்ததும் கடவுள் தான், அதை எடுக்க சொல்லி சக்தி கொடுத்ததும் கடவுள் தான்.
ம். ம்.
கடவுள் விளையாடுகிற விளையாட்டுல நான்லாம் சிறு கடுகளவு கூட காண மாட்டேன்.
ம். ம்.
எல்லாமே இறைவனுடைய சித்து விளையாட்டு, சரிங்களா?
ம். ம். ம்.
இப்ப ஈசனுக்குனுடைய ஈசனுடைய மகன் முருகன், முருகனுடைய அண்ணன் விநாயகர் பெருமான், சிவனோட த மனைவி வந்து பார்வதி.
ம். ம்.
அவங்களுடைய வம்சாவழிகள் இருக்கு. அப்ப ஈசனுக்கு தகப்பன் தாய் தந்தை யாரு? ஒரு கேள்வி வருது இல்லையா அந்த இடத்துல?
ஆமா. ஆமா.
அப்ப பரமசிவனை படைச்சது யாரு? அவங்க அப்பா அம்மா யாரு? அதுதான் அருட்பெரும் சோதி.
சோதி தான் முதல்ல இந்த பிரபஞ்சத்தை உண்டாக்குனுச்சு. இப்போ நீங்களும் நானும் பேசுறதுக்கு இங்கே மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கிறது வெளிச்சம். இருட்டுக்குள்ளே நம்ம ரெண்டு பேரும் பேசினோம்னா ஒளி மட்டும்தான் கேட்கும். ஒளி ஒளி ரெண்டு ஒளி இருக்கு இல்லைங்களா? அப்போ சோதி தான் இங்கே மெயினாக பேசப்படுது. அப்போ ஈசனுக்கே சக்தி கொடுத்தது பிரபஞ்ச சோதி தான். அதனால தான் நம்ம கற்பூர தீபாராதனை காமிக்கிறோம். சரியா? சோதி தான் மெயின் அப்படின்னு சொல்லி. சூரியனுடைய கதிர்வீச்சு இல்லைன்னா இங்கே எந்த ஜீவராசிகளும் வாழுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. சூரியன்லேருந்து நிறைய வைட்டமின்கள் மற்ற விஷயங்கள் எல்லாமே கிடைக்கிது. நம்ம எலும்பு பலப்படுறதுக்கு, காய்கறிகள் விளைகிறதுக்கு எல்லாத்துக்குமே கிடைக்குது. ஆனால் இந்த பூமியிலிருந்து சூரியனுக்கு என்ன கிடைக்குது? சூரியன் இருந்தால் தான் பிரபஞ்சம் இருக்கும். ஆனால் பிரபஞ்சம் இல்லைன்னாலும் சூரியனால் வாழ முடியும். சரிதானே? உங்கள் உடம்புல இருக்கிற எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளை பார்த்தெல்லாம், மூளை, இதய, நுரையீரல், கை, கால் எல்லாத்தையும் பார்த்துடலாம். உயிர்னு ஒன்று சொல்கிறோம்ல, அது உங்கள்கிட்ட இருக்குல்ல, பார்க்க முடியுமா? காமிக்க முடியுமா? அதுதான் இறைவன் ஒளி. சரிங்களா? அதனால வந்து மாந்திரீகத்தில் கெட்டதும் செய்ய சொன்னது இறைவன், நல்லது செய்ய சொன்னதும் இறைவன். கெட்டது செய்யறதுக்காக இறைவன் மாந்திரிகர்களை படைச்சிருக்கான், நல்லது செய்யறதுக்காக மாந்திரிகர் என்என் சந்திரகுமாரையும் படைச்சிருக்கான். எனக்கும் கெட்டதில் செய்ய தெரியும். அன்னைக்கு என்னைக்கு உத்தரவு வருதோ அன்னைக்கு நான் செய்வேன், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. அவன் எடுக்கிற ஆணைக்கு நான் இணங்கினவன், அவ்வளோதான். அவனுடைய அடிப்பணிகிறவன், அவனுடைய பாதம். அவன் என்னை வந்து இங்கே படைச்சி அனுப்பிச்சிருக்கான். நீ என்னென்ன வேலை பண்ணிட்டு வரணும், இன்ன நேரம் சந்திக்கணும், என்னென்ன நிகழ்வுகள் நடக்கும்னு. அது அடுத்தடுத்து அடுத்தடுத்து நடந்துகிட்டு இருக்கு. அடுத்த கட்ட நகர்வு இப்படிதான். நான் திட்டமிடுதலே இல்லை என்னுடைய லைஃப்ல. நாளைக்கு நம்ம எழுந்திரிச்சிரோம்னு உத்தரவாதம் இருக்கா? இல்லை இன்னைக்கு சாயந்தரம் நம்ம வீட்டுக்கு போயிடுவோம்னு எதுவும் உத்தரவாதம் இருக்கா? இல்லை இல்லை. அதுவே நம்ம கையில இல்லைங்கும்போது மிகப்பெரிய மிராக்கலான விஷயத்தை நம்ம எப்படி ஏற்கொள்ள முடியும்? என்னால சாத்தியம் செய்ய முடியும்னு நம்ம எப்படி சொல்ல முடியும்?
இங்கதான் எனக்கு திரும்ப திரும்ப கேள்வி வருது. நம்ம கையில எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லைங்கிறது தான் உங்களோட பாயிண்டா இருக்கு. நம்ம கையில எதுவுமே இல்லை, எல்லாம் ஒரு இறைவன் ஜோதி தான் அப்படிங்கிறப்போ இந்த மாந்திரீகத்துல நம்ம என்ன என்ன மாத்திர முடியும் இறைவனோட செயலைங்கிறது தான் என்னோட கேள்வி. மறுபடியும்
அந்த இறைவனை அனுதினமும் நாங்கள் தொழுகிறோம், அனுதினமும் படைகள் போடுறோம், அனுதினமும் பூசா வைக்கிறோம். அந்த இறைவனுடைய அனுகிரகம் எனக்கு இருக்குது, அந்த இறைவனுடைய சப்போர்ட் எனக்கு இருக்கிறதுனால என்கிட்ட வர்றவங்களுக்கு நான் திருநீர் இட்டாலோ, குங்குமம் இட்டாலோ, தாய்த்து கொடுத்தாலோ, எலுமிச்சம்பழம் கொடுத்தாலோ, எந்திரம் கொடுத்தாலோ அது அப்படியே வேலை செய்யுது. நோய்வாய்ப்பட்டவங்களுக்கு டாக்டர் கை வச்சோன்னா குணமாகாது. டேப்லெட்டு கொடுக்கணும், டானிக்கை கொடுக்கணும், இன்ஜெக்ஷன் கொடுக்கணும், அப்போ தான் அந்த நோய் குணமாகும். அந்த மாதிரி பேயாலையும் சில மாந்திரிக சம்மந்தப்பட்டு பாதிக்கப்பட்டு வர்றவங்களுக்கு இங்கே எந்திரம் இருக்குது, தாய்த்து இருக்குது, எலுமிச்சம்பழம் இருக்குது, குங்குமம் இருக்குது, திருநீர் இருக்குது, மை இருக்குது, பல்வேறு விஷயங்கள் இருக்குது. அவங்க நோயப்படுத்துகிறவங்க டாக்டரு, நாங்கள் பேயை குணப்படுத்துகிறவங்க மாந்திரிகர். இவ்வளவுதான் வித்தியாசம். நோய்க்கும் பேய்க்கும் ரொம்ப இல்லை, விதிக்கும் மதிக்கும் ரொம்ப இல்லை. அவர் என்ன சொல்ல சொல்கிறாரோ அதுதான், அவ்வளவுதான். மற்றபடி இங்கே ஒன்றும் நான் என்ன சொல்ல வரேன்னா, எனக்கு மேலே இறைவன் என்பவன் ஒருவன் இருக்கான். நான் தலகணம் பிடிச்சு ஆடுறதுக்கு விரும்பலை. எனக்கு எல்லாம் தெரியும், நல்லதும் செய்ய தெரியும், கெட்டதும் செய்ய தெரியும். நாம் வேண்டான்னு ஒதுங்கி இருக்கிறோம், அவ்வளவுதான். மற்றபடி அதை செஞ்சு தான் பிழைக்கணும்னு இல்லை. சரிங்களா? ஏன்னா நான் முதல்ல ஒரு விஷயம் சொல்லிட்டேன், நமக்கு என்ன கிடைக்கணுமோ அது கிடைக்கும், என்ன கிடைக்காதோ அது கிடைக்காது. நான் இதில் வந்து அந்த துறைக்கு வருவேன்னு நான் முடிவு பண்ணலை. சரிங்களா? அது தள்ளப்பட்டுச்சு, அது அடுத்த மாதிரி எடுத்துக்கிட்டு போகுது. இன்னும் எடுத்த எப்படி இப்படி போகலான்னு நமக்கு சொல்ல தெரியாது.
மாந்திரிகர்கள் கண்டிப்பா மயான பூஜை பண்ணணுமா?
இப்போ நம்ம இருக்கிறதுக்கு என்ன வேணும்? மயானம் அங்கே என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, நல்லவனையும் அங்கே தான் சாம்பலாக்குறோம், கெட்டவனையும் அங்கே தான் சாம்பலாக்குறோம், கோடீஸ்வரனையும் அங்கே தான் சாம்பலாக்குறோம், பிச்சைக்காரனையும் அங்கே தான் சாம்பலாக்குறோம்.
உங்களுக்கு ஏதாவது அசம்பாவிதம் நடந்திருக்கா?
நடந்திருக்கு, நடந்திருக்கு.
நடந்திருக்கா? என்ன நடந்திருக்கு?
நான் ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு வருஷம் இருக்கும். நான் கன்னியாகுமரிக்கு போயிருந்தேன். அங்கே வந்து ஒரு பாடுவசின்னு சொல்லுவாங்க.
ஒரு த்ரெட்டா நினைக்கிறவங்க உங்களுக்கு எதிரா மாந்திரீகம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, அது மாதிரி எதுவும் நீங்க அனுபவப்பட்டிருக்கீங்களா?
Title sponsor Frisa Brokerage Private Limited, co-presented by Ground Shield Security and Surveillance, Ground Craft Construction, Vincent Van Hair Studio.
Powered by C Science Pharmaceutical and Gravity Tamil Productions.